வணக்கம், வாழ்க வளத்துடன். ATHIESHWAARAR YouTube channel வழியாக உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு இசையில் பரிகாரம். இசையில் பரிகாரம். இசை அப்படின்னு சொன்னாலே மனதை ரொம்ப இலகுவாக்கக்கூடிய ஒரு தருணத்தை தரக்கூடியது தான் இசை. நம்ம எந்த மனநிலையில் இருக்கோமோ, நம்மளுடைய எண்ணம் என்னவாக இருக்கோ அது சார்ந்த பாடல் நம்மளுக்கு வந்து சேரும். எங்கேயாவது இருந்து கூட நம்ம காதுக்கு அந்த பாடல் வரும். இல்லை நம்ம டிவியை ஓப்பன் பண்ணாலோ அல்லது ஒரு செல்ஃபோனை எடுத்து பாட்டு வைக்கணும் அப்படின்னாலோ அல்லது ரேடியோ ஆன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலோ நம்மளுடைய எண்ணங்கள் என்னவாக இருக்கோ அது சார்ந்த பாடல்கள் நம்ம கேட்கக்கூடிய சூழலை கட்டாயம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போது இசைக்கும் நம்மளுடைய எண்ணங்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்கிறது அப்படின்றத நீங்கள் பரிபூர்ணமாக உணரலாம். அப்பேற்பட்ட இசையில் பல ராகங்கள் உண்டு. அந்த ராகங்களில் சில ராகங்களை பற்றி சொல்கிறேன். ஒவ்வொரு ராகத்துக்கும் பல அற்புதமான பலன்கள் உண்டு. அந்த அற்புத பலன் தரக்கூடிய ராகங்களில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது கல்யாணி ராகம். கல்யாணி ராகத்தில் பல பாடல்கள் உண்டு, பல லட்சக்கணக்கான பாடல்கள் உண்டு. உங்களுக்கு எந்த விதமான பாடல் வேணுன்றதை நீங்களே சர்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கல்யாணி ராகத்தில் பாடல் கேட்குறதுனால உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா நிரந்தர வருமானத்தை தரும். ஒரு நிரந்தர வருமானத்தை தரும். மேலும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்தை தரும். இது என்னுடைய மாணவர்களுக்கும் என்னுடைய கிளைண்ட்ஸ்க்கும் நான் கொடுத்து இது அவங்க ஃபீட்பேக் நிறைய கொடுத்துருக்காங்க. அதனால தான் சரி எல்லோரும் பயனடையட்டும் அப்படின்ற எண்ணத்தோடு உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். பயன்படுத்திக்கோங்க. கல்யாணி ராகத்தில் நிறைய பாடல்கள் இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு 3 பாடல் மட்டும் நான் சொல்கிறேன். மீதியெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. உயர்ந்த உள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் உண்டு. அடுத்து பார்த்திங்கன்னா தாய் மூகாம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்தாரிணி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் உண்டு. அதற்கப்புறம் தெய்வ மகன் அப்படின்னு சொல்லக்கூடிய படத்தில் கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாடல் உண்டு. இன்னும் பல ஆயிரக்கணக்கான பாடல்கள் உண்டு. உங்களுக்கு எந்த மாதிரியான பாடல்கள் விருப்பமோ அதை நீங்கள் கேட்கலாம். தினமும் கேட்டுகிட்டே வாங்க. உங்களுடைய நிரந்தர வருமானத்துக்கும் பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றத்துக்கும் வழி கிடைக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன்.